ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவா சிந்து சம்மந்தமாக நடக்கிற ஸ்டோரி சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதா, இல்லை ஆறுமுகம் பைரவி சம்மந்தமாக நடக்கிற ஸ்டோரி சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ சிவா வந்து சென்னைக்கு டாக்டர் மீட்டுக்காக வந்திருக்காங்க. கூட சிந்துவையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்போ டாக்டர் மீட்டிங்காக போகும்போது சிந்துவும் வரேன்னு சொன்னாங்க. நீ வேணாம் சிந்து, நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்லி சிவா மட்டும் வந்துட்டாங்க. சிந்து அங்கே வந்து கொஞ்சம் சோகமாக தான் இருந்தாங்க. அடுத்து இங்கே வந்து பார்க்கும்போது எல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, டாக்டர் எல்லாரும் இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸ்னேகா வந்து அதாவது சிவா கிட்ட பேசும்போது, நீ வந்துட்டியா, சிந்துவை கூட்டிகிட்டு வரலையா, அப்பயே எனக்கு தெரியுது நீ சிந்து கூட சேர்ந்து வாழ பிடிக்கல அப்படிங்கிறது, உனக்கு பயமாக இருந்தால் சொல்லு, நான் அன்னபூர்ணி கிட்ட பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிற அந்த ஒரு அதாவது ஒரு 5-6 நிமிஷம் பேசுகிறாங்க இன்றைக்கான எபிசோடில். செம்ம இரிட்டேட்டாக இருக்குது. ஆனால் சிவா வந்து பார்வையால் மட்டுமே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சிவாவோட கையை பிடிச்சிட்டு வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடும்போது சிவா கையை விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டிவைஸ் பண்ணுற விஷயமா அதெல்லாம் பேசும்போது நான் வந்து சிந்துவை டிவேஸும் பண்ண மாட்டேன், உன்னை கல்யாணமும் பண்ண மாட்டேன்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே பண்ணிக்கோன்னு சொல்லி ஸ்னேகா வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. இப்போ அந்த நேரத்தில் தான் சிவா செம்ம மாசா சொல்கிறாரு, எனக்கு வந்து கல்யாணம் ஏற்கனவே ஆயிடுச்சு அப்படின்னு. அதை கேட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சிந்து அதுக்கும் இவங்க தான் பதில் சொல்கிறாங்க. ஒரு கிராமத்து பொண்ணு வந்து சீட்டிங் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனால் அவங்கள டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்படியே சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆல் the best மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் சிவா சொல்கிறார், நான் வந்து சிந்துவை டிவோர்ஸும் பண்ண மாட்டேன், உன்னை கல்யாணமும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்னேகா வந்து அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அடுத்து பார்த்தா இங்கே ஆறுமுகத்தை காட்டுறாங்க. ஆறுமுகம் என்னமா பேசுகிறாருங்க இன்றைக்கான எபிசோடில், சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா அன்னபூர்ணி சொல்கிறாங்க, அதாவது வந்து உன்ன மாதிரி ஒரு படிக்காத ஆளுக்கு வந்து அவள் தான் பைரவி மாதிரி ஒரு படித்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பைரவியை பற்றி ரொம்பவுமே உயர்வாக பேசுகிறாங்க. ஆறுமுகமும் ரொம்ப உயர்வாக பேசுகிறாங்க. பைரவியோட ஆசைலாம் நான் கட்டின தாலியால் அப்படியே முடங்கி போச்சு அப்படி இப்படின்னு. ஆனால் இதெல்லாம் பின்னாடி இருந்து பைரவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. ஆறுமுகம் நமக்காகலாம் யோசிக்கிறாங்க அப்படின்னு ரொம்பவுமே சூப்பராக பேசுகிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் எமோஷனலாகவும் யதார்த்தமாகவும் பேசுகிறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா மறுபடியும் நம்ம ப்ரொமோவில் பார்த்த அந்த மூமெண்ட்டு தான். இப்போ சிவா வந்திருக்காரு. அந்த பெரிய டாக்டர் வந்து சிவாவை கூப்பிட்டு எங்கே நீ சிந்துவை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸ்னேகா முந்திரி கோட்டை மாதிரி வந்து மறுபடியும் அவங்க வந்து கிராமத்து பொண்ணு, படிக்காத பொண்ணு, அதனால் அவர் கூப்பிட்டு வரல அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு விஷயம்லாம் என்னால் பொறுத்துக்கவே முடியல. அந்த கிராமம் அப்படி இப்படின்னு யாரையும் மட்டம் தட்டி பேசியிருக்கவே கூடாது. அந்த மாதிரி பேசி அசிங்கப்படுத்துகிற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. சிவாவால் எதுவுமே பதில் சொல்லவே முடியல. அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காரு. அப்போ தான் ஒரு குரல் கேட்குது, சரி டாக்டரே அப்படின்னு. பார்த்தா நம்ம ஸ்னேகா என்ன அழகாக வராங்க, சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. பார்த்து எல்லாத்துக்குமே அதிசயம் தான். ஆனால் அது மட்டும் இல்லாமல் பெரிய ஒரு சர்ப்ரைஸாக என்னென்னா, ஸ்னேகா வந்துட்டு சிந்து வந்துட்டு அழகாக வராங்க. சிந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கிலீஷ்லலாம் பேசுகிறாங்க. அதான் கேட்குற ஒன் வேர்டு கொஸ்டின் மாதிரி அப்படி ஒரு ஒரு வார்த்தையை அப்படி ஆன்சர் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு இன்னுமே சிவாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது.
சூப்பராக அந்த பேசிட்டு அங்கேருந்து அப்படியே, அதாவது சிவாவோட அந்த கௌரவத்தை காப்பாற்றி அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்களா அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்குற வைத்தறிச்சல் பிடிச்ச சினேகாவுக்கு ரொம்பவுமே அது அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இடையில இடையில சிந்து பண்ணுற அந்த குறும்புத்தனம்லாம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள வாழ்த்திடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போய் நின்று பேசும்போது எப்படி நடந்துச்சு இதெல்லாம் எப்படி வந்து அப்படின்னாக்கா அப்புறம் தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த காடை வச்சு வந்தேன், அங்கே பொம்மைக்கு போட்டிருந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டேன், நான் எப்படி பேசணுங்கிறத பைரவி கிட்டே கேட்டுக்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பேசுகிறாங்க சிந்து. அதை கேட்டு சிவா ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பைரவி நெயில் பாலிஷ் அங்கே இருக்குது, சரி நமக்கு தான் ஆறுமுகம் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆறுமுகம் வந்து நின்னதுக்கப்புறம் எனக்காக நீ வாங்கிட்டு வந்தால் நான் போட்டுக்கிட்டேன், உன்னை ஏற்றுக்குவேன்லாம் நீ நினைக்காத அப்படிங்கும்போது இல்லை நான் இது காயத்ரி என் தங்கச்சிக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காமெடி ஆரம்பமாகுது. அதோட இன்றைக்கான எபிசோட் சூப்பராக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் எப்படி ப்ரொமோ வருதுங்கிறத வச்சு அடுத்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.